Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண உடனே கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களை தேடி வரும். அதில் இருக்கக்கூடிய கதைகள் நீங்கள் கேட்டுக்கலாம். என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த கதையை கேட்கறதுக்காகவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமுக்கு வந்து நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கதையை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. கண்டிப்பாக பெண்களுக்கு வந்து குறிப்பாக இந்த கதை பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா saroja ramamoorthi அவர்கள் எழுதின கதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்க எப்பவுமே வந்து பெண்களை மையப்படுத்தி தான் நிறைய கதைகள் எழுதியிருக்காங்க. அவருடைய கதைகள் நிறைய நம்ம சேனல் இப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுடைய உங்களுக்கு எப்படி இருக்குது அந்த கதைகள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கதைகள் நம்ம சேனல் வந்துட்டு இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கதை கதைகளை கொடுக்கலாம். ஓகேவா? saroja ramamoorthi அவர்கள் எழுதிய பாகீரதி அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கதை வாசிப்பது உங்க ராஜசேகர். அந்த வருஷம் மார்கழி மாதத்தில் மற்ற வருஷங்களைப் போல் பனிச்சாரல் அதிகமில்லை. கொல்லை கிணற்றடியில் பாகீரதி உதய ராகத்தில் திருப்பாவை பாடிக்கொண்டே ஸ்நானம் செய்து கொண்டிருந்தாள். அவள் மெல்லிய குரல் விடியற்கால நிசப்தத்தில் கலந்து மனதிற்கு அமைதியை அளித்தது. பாகீரதி மார்கழி மாதத்தில் மட்டும் பிராத கால ஸ்நானம் செய்கின்ற வழக்கம் என்று இல்லை. வருஷம் பூராவும் அவளுக்கு மார்கழிதான். அவளுடைய பதினைந்தாவது வயதிலிருந்து குளிருக்கும் வெயிலுக்கும் அவள் தேகம் ஈடு கொடுத்து உரம் பெற்றுவிட்டது. பாகீரதியின் வீட்டார் எங்கள் வீட்டுக்கு வந்து ஏழு எட்டு மாதங்கள் ஆகியிருக்கும். நம் சமூகத்தில் ஆயிரக்கணக்காக இருக்கும் பால்ய விதவைகளில் அவளும் ஒருத்தி என்றுதான் முதலில் நினைத்து கொண்டிருந்தேன். நாளடைவில் அவளுடைய ஜீவியத்தில் ஏதோ மறக்க முடியாத சம்பவம் நடந்திருக்கிறது என்பது மட்டும் தெரிந்தது. மனதுக்குள் குமுறிக் கொண்டிருக்கும் துக்கத்தை கிளறுவதில் எனக்கு அவ்வளவாக இஷ்டமில்லாததால் அதை அறிய பிரயத்தனப்படவில்லை. அன்று பாகீரதியின் குரலை கிணற்றடியில் கேட்டவுடன் அவளுடைய பரிதாபமான முகம் என் மனதை என்னமோ செய்தது. வேதனை மிகுதியால் நித்திரை கலைந்து விடவே எழுந்திருந்து கொல்லைப்பக்கம் போனேன். இன்னும் பால்வடியும் முகம். வைத்தவியத்தால் களையை இழந்துவிட்டாலும் லட்சணமாகத்தான் இருந்தது. ஸ்நானம் செய்துவிட்டு குடத்தில் ஜலத்துடன் என் எதிரில் வந்தாள் பாகீரதி. என்ன மாமி, ஸ்நானம் ஆகிவிட்டதா என்று கேட்டேன். ஆகிவிட்டதம்மா. இன்று என்ன இவ்வளவு சீக்கிரம் எழுதிவிட்டாய் என்றாள். தூக்கம் பிடிக்கவில்லை. அதோடு உங்கள் பாட்டு நன்றாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் பாடுவீர்கள், கேட்கலாம் என்று வந்தேன் என்றேன். பாகீரதி ஒரு மாதிரியாக சிரித்து கொண்டாள். ஐயோடி, என் பாட்டும் நானும் என்று வெறுப்புடன் சொல்லிவிட்டு, போகிறேன், பூஜை செய்துவிட்டு அடுப்பு மூட்டினால் சரியாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே போய்விட்டாள். வக்கீல் நாகநாதையருக்கு மனைவி இல்லை. ஒரு பெண்ணையும் பிள்ளையையும் வைத்துவிட்டு அவள் இறந்து விட்டாள். அப்போது அவருக்கு வயது நாற்பதுக்குள் இருக்கும். பாகீரதி அவருக்கு மைத்துனி ஆக வேண்டும். தங்கை இறந்து போன போது வந்தவளை குழந்தைகளை கவனிப்பதற்காக தம் வீட்டிலேயே வற்புறுத்தி வைத்துக் கொண்டார் அவர். பாகீரதியை விடியற்காலம் ஐந்து மணிக்குள் கிணற்றடியில் பார்த்தால் உண்டு. இல்லையென்றால் சமையல் அறைக்குள் தான் பார்க்க முடியும். ஒருவர் எதிரிலும் அவள் வருவதில்லை. வீட்டில் மற்ற வேலைகளை செய்வது, வருகிறவர்களை விசாரிப்பது முதலியவற்றை வக்கீலுடைய பெண் லட்சுமி தான் கவனித்து வந்தாள். பாகீரதியின் குரல் கூட அதிகமாக கேட்காது. உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரையில் சலியாத உழைப்பு. கண்ணன் கீதையில் சொல்லியிருக்கும் கடமையை நன்கு உணர்ந்தவள் பாகீரதி என்று சொல்லலாம். தங்கை குழந்தைகள் பெரியம்மாள் வார்த்தைக்கு மறுத்து பேச மாட்டார்கள். பாகீரதி உள்ளே போன பிறகு கூட அவள் குரல் இனிமை என் காதிலே ஒலித்துக் கொண்டிருந்தது. அவர்கள் குடிவந்த நாளாய் பாகீரதியை பற்றி விசாரிக்க வேண்டும் என்கிற ஆவல் ஏற்பட்டதில்லை. அன்று காலை அவள் பாட்டை கேட்ட பிறகு ஏதோ ஒருவித அனுதாபம் அவளிடம் தோன்றி என் மனதை வதைக்க ஆரம்பித்தது. நாகநாதையருடைய பெண் லட்சுமி தோட்டத்தில் வாழை இலை நறுக்க வந்தாள். உன் பெரியம்மா என்ன செய்கிறாள் என்று அர்த்தமில்லாமல் கேட்டு வைத்தேன். அப்பாவுக்கு இரண்டாம் தரம் டிபன் செய்து கொண்டிருக்கிறாள் மாமி. ஏன் மாமி, ஏதாவது வேண்டுமா உங்களுக்கு? வேலை இல்லாமல் ஒளிவாய் இருக்கிறாளாக்கும் என்று பார்த்தேன் என்றேன். சாயங்காலம் பாகீரதி கிணற்றடியில் ஏதோ வேலையாய் இருந்தாள். என்னை கண்டதும், காலையில் என்னை கேட்டாயாமே, லட்சுமி சொன்னாள், என்ன விசேஷம் என்று விசாரித்தாள். விசேஷம் ஒன்றுமில்லை, உங்களிடம் இரண்டு தமிழ் பாட்டுக்கள் கற்றுக்கொள்ளலாம் என்கிற உத்தேசம். உங்களுக்கு ஒளிந்த வேளையில் சொல்லிக் கொடுத்தால் போதும். ஒளிவு என்று எனக்கு ஒரு வேலை இருப்பதை பார்த்திருக்கிறாயாமா என்று சொல்லிவிட்டு பாகீரதி கண்கலங்க நின்றாள். அவள் மனதை புண்படுத்தி விட்டோமே என்று எனக்கு வருத்தமாக போய்விட்டது. அவள் சிறிது சமாளித்து கொண்டு, விடியற்காலம் ஸ்நானம் செய்யும் போது கொஞ்ச நேரம் பகவத் பஜனை செய்கிறேனே, அதை தவிர மற்ற பொழுதில் பகவானை நினைக்க எனக்கு போது ஏது என்றாள். வாஸ்தவம்தான். அவளை வெளியில் பார்ப்பதே அபூர்வமாக இருக்கும்போது எனக்கு பாட்டும் கதையும் சொல்லித்தர முடியுமா அவளால்? ஆனால் உண்மையில் அவள் வரலாற்றை அறிந்து கொள்ள ஆசைப்பட்டேனே தவிர பாட்டு கற்றுக்கொள்ள அல்ல. என்னம்மா யோசிக்கிறாய் என்றாள் பாகீரதி. ஒன்றுமில்லை மாமி, என்னை பற்றி தவறாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என் மனம் துடிக்கிறது. நான் இன்னொருவர் விஷயத்தில் அதிகமாக தலையிடுவதில்லை என்று தயங்கிக் கொண்டே சொன்னேன்.
என் கதையை கேட்பதால் புண்ணியமா ஏற்பட போகிறது? அதை கேட்டால் கதை எழுதுகிறவர்கள் ஒரு நல்ல கதை எழுதிவிடலாம். நாளைக்கு விடியற்காலம் கபில தீர்த்தத்திற்கு ஸ்நானம் செய்ய போகிறேன். கூட வந்தாயானால் என் புண்ணிய கதையை சொல்கிறேன் என்றாள் பாகீரதி. ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டேன். விடியற்காலம் மணி ஐந்துக்கு குறைவாக இருக்கலாம். பனிக்காற்று சிலு சிலுவென்று அடித்துக் கொண்டிருந்தது. ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருந்தன. நாகநாதையருடைய பிள்ளை பாலு எங்களுக்கு முன்பு போய்க் கொண்டிருந்தான். ஊருக்கு வெளியே போகும் வரையில் பாகீரதி தன் வழக்கப்படி மெதுவாக பாடிக்கொண்டே வந்தாள். அந்த குளிர்ந்த வேளையில் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் என்று அவள் பாடிய போது வானத்தில் சிற்சில இடங்களில் கண்ணங்கரேல் என்று பரவியிருந்த மேகக் கூட்டமும் கீழ் திசையில் ரவியின் வருகையை அறிவிக்க பரவியிருந்த ஒளியும் கண்ணனுடைய உருவத்தையே நினைவூட்டின. இந்த குளிரில் எப்படித்தான் ஸ்நானம் செய்ய போகிறேனோ என்று பேச்சை ஆரம்பித்தேன். எல்லாம் இரண்டு நாளைக்கு செய்தால் வழக்கமாகி விடுகிறது. பாலுவின் அம்மா இருந்தாளே, அவள் என்னை பார்த்து இப்படித்தான் கேட்பாள். அக்கா, இரவு பதினோரு மணி வரையில் உழைத்து விட்டு திரும்பவும் விடியற்காலம் நாலு மணிக்கே எழுந்து விடுகிறாயே என்பாள். என் கதையை கேட்க வேண்டும் என்கிறாயே என்று பாகீரதி ஆரம்பித்தாள். நாகநாதன் என் தங்கையை கல்யாணம் செய்து கொண்டதால் ஏற்பட்ட புது உறவு அல்ல. அவனுக்கு பால்யத்திலேயே தாயார் தகப்பனார் இரண்டு பேரும் போய்விட்டார்கள். கொஞ்சம் சொத்து உள்ள குடும்பம் என்று பெயர். அத்தை கிழவி ஒருத்தி இருந்தாள். கண் தெரியாது. அவள் இருந்த வரைக்கும் பிள்ளை ஏதோ சாப்பாட்டுக்கு கஷ்டப்படாமல் இருந்தான். அவளும் போன பிறகு பண்டிகை பருவங்களுக்கு எங்கள் அகத்தில் சாப்பிட வருவான். அப்பொழுது அவனுக்கு வயது பதினெட்டு பத்தொன்பது இருக்கலாம். அவன் வீட்டுக்கு வர போக ஆரம்பித்த போது எனக்கு பதினான்கு வயது. கல்யாணம் ஆகிவிட்டது. என் கணவருக்கு கல்யாணமான ஆறு மாதத்துக்கெல்லாம் வாரிச வாய்வு வந்து கால் கை இழுத்து விடவே வைத்தியம் செய்வதற்காக எங்கள் வீட்டிலேயே வைத்துக் கொண்டிருந்தோம். கூடத்தில் ஒரு பெஞ்சில் படுத்துக் கொண்டிருப்பார். சிசுருசைகள் எல்லாம் என் தாயாரும் நானும் தான் செய்து வந்தோம். நாகநாதனை இரண்டு மூன்று மாதங்கள் வரையில் நான் நன்றாக கவனித்ததில்லை. ஒரு நாள் அம்மா அப்பாவிடம் அவனை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தாள். பிள்ளை மூக்கும் முழியும் ராஜா மாதிரி இருக்கிறான். நம்ம சுந்துவையாவது நல்ல இடத்தில் கொடுக்கலாம். பெரிய மாப்பிள்ளையின் குடும்பம் எப்படி என்று தெரிந்தே பாகீரதியை கொடுத்து தலையில் கல்லை போட்டுக்கொண்டாயிற்று.
அன்று இரவு ஏதோ வேலையாக வந்த நாகநாதனை முதல் முதலாக சரியாக கவனித்தேன். என் மனதை என்னவோ செய்தது. நம்மை விட சுந்து அழகில் சிறந்தவள் இல்லை. பள்ளிக்கூடம் போக அழுது அவளுக்கு இரண்டு எழுத்து கூட வாசிக்க தெரியாது. அவள் அதிர்ஷ்டத்தை பார்த்தாயா என்று வேதனைப்பட்டேன். அவன் வந்தபோது அப்பா சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். கூடத்தில் இவரும் நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கவே, அப்பா இல்லையா என்று கேட்ட நாகநாதனை பார்த்து, உட்காருங்கள் சாப்பிடுகிறார் என்று அன்றை தினமே முதன் முதலாக பேசினேன். அவன் சிறிது நேரம் என்னையும் என் கணவரையும் மாறி மாறி பார்த்துவிட்டு, உடம்பு இப்போது தேவலையா என்று கேட்டான். தேவலை என்று எப்படி சொல்ல முடியும் என்று மெதுவாக கூறினேன். நாகநாதன் வருத்தம் நிறைந்த முகத்துடன் என்னையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். நான் வெட்கத்துடன் சமையல் அறைக்குள் போய்விட்டேன். அன்றைய தினத்தில் இருந்து அவனுடன் பேசுவது சகஜமாக போய்விட்டது. அப்பாவிடம் அவன் அடிக்கடி என்னை பார்க்கும் போதெல்லாம் கல்யாண விஷயத்தில் மட்டும் யோசித்து செய்ய வேண்டும் என்பான். என்னை பற்றி நாகநாதன் அக்கறையாக விசாரிக்கவே அவனிடம் எனக்கு அன்பு ஏற்பட்டது. வீட்டில் ஏதாவது செய்தால் அவனுக்காக எடுத்து வைத்திருப்பேன். தங்கைக்கு ஆத்துக்காரராக வரப்போகிறானோ இல்லையோ என்று அம்மா சந்தோஷத்துடன் சொல்லிக் கொண்டிருப்பாள். கையில் இருக்கும் நல்ல வரனை விட்டுவிடக் கூடாது என்று அந்த வருஷமே சுந்துவுக்கும் நாகநாதனுக்கும் கல்யாணம் நடந்தது. சுந்து தனக்கு அழகிய கணவன் வாய்த்ததை பற்றி பெருமையோ கர்வமோ கொள்ளவில்லை. அவள் வழக்கம் போல தன் தோழிகளுடன் விளையாடப் போய்விடுவாள். இந்த மாதிரி அகத்துக்காரர் கிடைத்தால் நாள் பூராவும் அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கலாமே என்று நான் எண்ணிக்கொண்டேன். தங்கைக்கு கல்யாணம் என்ற சந்தோஷமே எனக்கு ஏற்படவில்லை. கல்யாண சந்தடியெல்லாம் ஓய்ந்து ஒரு வாரத்திற்கு மேலாகிவிட்டது. நாகநாதன் வழக்கம் போல் வந்து போய் கொண்டிருந்தான். சுந்து அவனை கவனிப்பதாகவே தோன்றவில்லை. அதுவரையில் சொல்லிவிட்டு பாகீரதி பெருமூச்சு விட்டாள். நான் கதையை சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டு வந்தவள் திடுக்கிட்டு அவள் முகத்தை கவனித்தேன். காலை ஒளியில் அவள் முகம் வெளுத்திருந்தது. கண்கள் ஏதோ வெறி பிடித்தவை போல மிரண்டு பார்த்து கொண்டிருந்தன. பிறகு சிறிது நேரம் கழித்து மறுபடியும் பாகீரதியே ஆரம்பித்தாள். சுந்துவின் அதிர்ஷ்டம் ஆரம்பமானவுடன் என் வாழ்க்கை இருளடைய ஆரம்பித்தது. என் கணவருக்கு நாளுக்கு நாள் உடம்பு அதிகமாகவே நாங்கள் எல்லோரும் கவலைப்பட ஆரம்பித்தோம். என் மனதை அறுத்து வந்த துக்கத்தை யாரிடமாவது சொல்லி அழவேண்டும் போல் தோன்றியது. வீட்டில் வைத்தியரை அடிக்கடி அழைத்து வர யாராவது வேண்டியிருக்கிறது என்று சொல்லி நாகநாதனை வீட்டிலேயே இருக்கச் சொல்லியிருந்தோம். நான் மறைவாக போய் கண்ணீர் வடிக்கும் போதெல்லாம் அவன் ஏதாவது தேர்தல் வார்த்தைகள் சொல்லுவான். என் வாழ்க்கை எப்படி ஆகுமோ என்று இதுவரையில் எல்லோர் மனதிலும் போராட்டத்தை உண்டு பண்ணி வந்த புதிர் விடுபட்டது. திடீரென்று என் கணவர் இறந்து விட்டார்.
நாகநாதன் என்னை ஒரு நாள் சந்தித்த போது, நான் முதன் முதலில் பார்த்த பால்வடியும் முகம் பாழடைந்து போய்விட்டதே என்று அழுதே விட்டான். ஐயோ, இதென்ன இப்படி அழுகிறீர்களே என்று நானும் நடுங்கி போனேன். உன் காலத்தை எப்படி கழிப்பாய் என்று நான் தேம்பி தேம்பி அழுதேன். அசடன், சந்துவை நான் கல்யாணம் செய்து கொண்டிராவிடில் என்று அவன் சிறிது நடுக்கத்துடன் கூறி சட்டென்று நிறுத்தி கொண்டான். என் தேகம் பூராவும் நடுங்கியது. உங்கள் மனதை நான் அவ்வளவு கெடுத்து விட்டேனா என்றேன். சீ, கெடுக்கிறதாவது? சிந்துவின் கள்ளங்கபடமற்ற முகம் என்னை கேலி செய்வது போல் தோன்றியது. இனிமேல் சத்தியமாக உங்கள் எதிரில் வரமாட்டேன் என்றேன். என்ன என்ன என்று அவன் பதற்றத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அந்த இடத்தை விட்டு வந்துவிட்டேன். அதிலிருந்து அவன் எதிரில் இன்னும் நான் போகவில்லை. சுந்து இருந்த வரையில் இந்த வீட்டில் காலடி வைத்ததில்லை. அவள் இறப்பதற்கு முன்பு, அக்கா, உன்னை தவிர என் குழந்தைகளுக்கு வேறு கதியில்லை என்று அழுதுவிட்டு போனாள். லட்சுமி புக்ககம் போய்விட்டால் நான் ஊருக்கு போய் பகவத் பஜனையில் காலத்தை கடத்துவேன் அம்மா என்று பாகீரதி சொல்லி முடித்தாள். கபில தீர்த்தம் அதன் சுற்றுப்புறம் எல்லாம் பாகீரதியின் கதையை கவனித்து கேட்பது போல் அமைதியாக இருந்தன. மாயனை மண்ணு வடமதுரை சைந்தனை என்று பாகீரதி குளத்தில் ஸ்நானம் செய்ய ஆரம்பித்தாள். நானும் குளிருக்கு பயந்து நடுங்கிக் கொண்டே மெதுவாக தண்ணீரில் காலை வைத்தேன். பாகீரதி சிறுகதை முற்றும். இக்கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளிவந்தது. நன்றி.